Hello news cinema நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்க போற கண்டென்ட் யாரை பத்தினா நடிகை priyanka mohan. சிவகார்த்திகேயன் நடிப்புல உருவான டாக்டர் படத்தின் மூலம் முதல் முதலாக தமிழ் திரையுலகில் அறிமுகமானவங்க தான் நடிகை priyanka mohan. இந்த படத்தின் மூலம் அவருடைய திறமையான நடிப்பை காண்பித்ததன் காரணமாக தமிழ் திரையுலகில் ரசிகர்கள் மனதில் இடத்தை பிடித்தார் priyanka mohan. தொடர்ந்து எதற்கும் துணிந்தவன், டான் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். தற்பொழுது அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் பிரம்மாண்டமாக உருவாகி இருக்கிற திரைப்படம் கேப்டன் மில்லர். தனுஷுடைய மிரட்டலான நடிப்புல அவருக்கு ஜோடியாக நடிச்சிருக்கிறாங்க priyanka mohan. இந்த படம் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி வெளியாகி ரசிகர்களுக்கு மத்தியில பெரிய வரவேற்பை பெற்றுக்கிட்டு வர நிலையில நடிகை priyanka mohan திருமணம் பற்றி பேசியிருக்கிறாங்க. ஒரு நேர்காணல் நிகழ்ச்சி ஒன்றுல கலந்து கொண்ட priyanka mohan கிட்ட ரசிகர் ஒருவர் நீங்க எப்ப திருமணம் பண்ணிக்க போறீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்கிறாரு. அதுக்கு priyanka மோகனுடைய பதில் எப்படி இருந்திருக்குன்னா, எனக்கு இப்பெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிற விருப்பம் கிடையாது, நான் இப்போதைக்கு கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். சில பேருக்கு கல்யாணம் பண்ணிக்கவே பிடிக்காது, சில பேருக்கு இந்த கேள்வியே எரிச்சலா இருக்கும், நான் இந்த ரெண்டுலயுமே இல்ல, இப்ப நான் அதிகமான படத்துல கமிட் ஆகி இருக்கிறேன், முதல்ல அந்த படத்தை எல்லாம் முடிச்சிட்டு கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்குவேன், அது நடக்கும்போது நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படிங்கிற தகவலை நடிகை priyanka mohan சொல்லியிருக்கிறாங்க. சோ தனக்கு திருமணம் ஆகுங்கிற இந்த தகவலை சொல்லியிருக்கிற priyanka mohan எப்ப நடக்குங்கிற அந்த விஷயத்தை சொல்லல, பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த படங்கள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் priyanka மோகனுடைய திருமண தேதியை எப்ப அறிவிக்கிறாங்கன்னு. முடிஞ்சா எல்லாருமே கல்யாணத்துக்கு போய் கறி விருந்தை சாப்பிட்டுட்டு வருவோம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உங்களால நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம் நண்பர்களே. Tata, bye bye, see you.